மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு 2022-23 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்றாக ஒரு அறிவிப்பாக அறிவிப்பு எண் 91 படி தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாத மருத்துவ மையம் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாத மருத்துவ மையம் தொடங்கப்படும் என்று அறிவித்ததற்கு பிறகு 2022 அக்டோபர் திங்கள் 3ஆம் தேதி 1,05,00,000 செலவில் அங்கே ஒரு பாத மருத்துவ மையம் ஒன்று தஞ்சாவூரில் செயல்படுத்தப்பட்டது. இதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி என்னவென்றால், இதுவரை அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாதம் பாதுகாப்போம் என்கின்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த மையத்தில் வந்து அந்த பரிசோதித்துக் கொண்ட நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை மட்டும் 1,68,430 பேர். இந்த 1,68,430 பேரில் பாத பரிசோதனைகள் செய்து கொண்டவர்கள் 1,65,681 பேர். நீரிழிவு நோயாளிகள் என்று கண்டறியப்பட்டவர்கள் 1,68,430. இதில் பாத பரிசோதனைகள் செய்து கொண்டவர்கள் 1,65,681 பேர். அப்படியானால் 98% பேர் பாத பரிசோதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நீரிழிவு நோயாளர்களில் 98% பேர் பாத பரிசோதனைகள் செய்து கொண்டதில் பாதம் பாதிக்கப்பட்டவர்கள் என்கின்ற அளவில் இருந்த எண்ணிக்கை 16,777 பேர். அப்படியானால் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டவர்களில் 10.12% பேருக்கு பாத பாதிப்புகள் இருந்திருக்கிறது. எப்படி மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், இதயம் காப்போம் போன்ற பல்வேறு திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த துறைக்கு மறக்க முடியாத நாட்களோ அந்த மாதிரி பாதம் பாதுகாப்போம் திட்டத்திற்கான இந்த பயிற்றுநர்களுக்கு பயிலரங்கத்தை தொடங்கி வைக்கிற இந்த நாளும் மருத்துவத்துறையில் ஒரு மறக்க முடியாத நாள் என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம்.